ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாஸ்மதி ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஆயில்கள் ஊற்றிட்டு ஆயில் சூடானவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு குத்து மல்லி இலை, ஒரு குத்து புதினா இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிடுவாங்க. நல்லா வதங்கி மணம் வரட்டும். இப்போ வந்து நான் ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ பல்லாரி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சொல்லுவாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கிறதுக்கு லைட்டாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிடுவாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவாங்க. வதங்கின பிறகு நம்ம வந்து ஒரு நாலு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வந்து இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நூறு இஞ்சி ஐம்பது பூண்டு எடுத்திருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. பேஸ்ட்டு மாதிரி அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு வதக்கின பிறகு நம்ம வத்தப்பொடி எடுத்திருக்கோம். வத்தப்பொடி போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு கிலோ அரிசி சிக்கன் பிரியாணிக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அடி வரைக்கும் இலக்கி விட்டுக்கிடுவோங்க. இலக்கி பிறகு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் சேர்த்துட்டு நல்லா சிக்கன் வந்து தயிரில் இலக்கி விட்டு நல்லா வேகணுங்க. அந்த தயிரில் சிக்கன் வந்து இப்போ வந்து நம்ம இலக்கி தயிரில் வேகட்டும். சிக்கன் வந்து சிக்கன் வெந்து வந்த பிறகு நம்ம ஆச்சி பிரியாணி மசாலா பொடி தாங்க சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கிடுவோங்க. இலக்கி விட்டுட்டு பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வருகுதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் ஒரு கிலோ அரிசி அளந்து தான் அதுக்கு முக்கால் பங்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு பாஸ்மதி ரைஸை நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளக்கி விட்டுக்கிடுவோங்க. இறக்கி விட்டு இதில் உப்பு எல்லா நேரத்தையும் நம்ம வந்து சேர்த்தனால கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா மூடி போட்டுக்கிடுவோங்க. மூடி போட்டு சோறு வந்து பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாம் எடுத்துருச்சுங்க. கரெக்டாக ஆயிடுச்சு சிக்கன் பிரியாணி. பாருங்கள், இதில் வந்து நெய் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து தம் போட்டுக்கிடுவோங்க. இந்த சிக்கன் பிரியாணியில் தம் போட்டு வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தம் போட்டாச்சு. இதுக்கு அரை கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்ப்போங்க. பாருங்கள், சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நீல நிறம் வரும். அப்படி இருக்கும் கலர்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரிஜினல் அரிசி.